ஹலோ, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பான நம்ம இந்த கும்மி ஆட்டத்தை நம்ம கண்டுகளிக்குமாறு செய்கிற தாய்க்குலமும் சிறுமியர்களுக்கும் ஊர் நிர்வாகத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் லைனா நில்லுங்கப்பா. இப்ப கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே வள்ளி கும்மி ஆட்டம் அப்படின்னா இப்ப நம்ம கொங்கு சமுதாயத்துல கொங்கு நாட்டுல மிகவும் பிரசித்தி பெற்ற அது கோவில் விழாக்களை எந்த விழாக்கள்லையுமே வள்ளி கும்மி ஆட்டம் அப்படிங்கிறது இப்ப பிரசித்தி பெற்று வருது. இப்ப இது இந்த வள்ளி கும்மி ஆட்டம்ங்கிறது ஒரு பயிற்சி போய் அரங்கேற்றம் லெவல்ல போயிட்டு வரும். அப்ப இவங்க ஆடுனது இங்கேயே ஒரு 2 மாத காலம் பயிற்சி எடுத்து நம்ம மாரியம்மன் கோவில்ல நம்மளுடைய நடன வள்ளிக்கும்மி ஆட்டத்தை நம்ம வந்து அம்மனுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதுனால 2 மாதம் தொடர்ந்து பயிற்சி எடுத்து இந்த வள்ளிக்கும்மி ஆட்டத்துல மிகவும் சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காங்க. இன்னும் 4-5 பாடல்கள் இருக்கு. ஆனா நம்ம பொன்னர் சங்கர் என்ற தெருக்கூத்து நாடகத்தை நம்ம அதையும் நடத்தி முடிக்க வேண்டியது இருக்கு. இவ்வளவு டைட் ஷெட்யூல்ல நம்ம ஊர் நிர்வாகம் நமக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நம்மளுடைய தாய்மார்களுடைய திறமையையும் சிறுமிகளுடைய திறமையையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு இருந்தாங்க. அவர்களுக்கு முதற்கண் நம்ம பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்றோம். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊர் நிர்வாகத்தின் சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்குகிறோம். இதுல பேரை படிக்கிறேன், ஒவ்வொருத்தரும் வந்து வாங்கிக்கலாம். இந்த பரிசு கொடுங்க, வாங்க. பெரிய SK Ananya, இங்க எங்கிட்ட கும்பிட்டு SK Ananya Selvi Kanika, Selvi Vaishu கொடுத்து கொடுங்கப்பா, பெரியவங்க கொடுத்து கொடுங்க. செல்வி வர்த்தா, செல்வி அகல்யா நம்பாகாடு, செல்வி தன்யா, செல்வி தன்யா, ஓகே. செல்வி தீனா, தீனா தீனா, சண்முக பிரியா, சண்முக பிரியா, சுகந்தி, ரம்யா, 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 திவ்யா, திவ்யா, சரண்யா, சரண்யா.